எல்லோருக்கும் நமஸ்காரம். நான் பிரேம்கிருஷ்ணன் IAS, பத்தனம்திட்டா district collector. இந்த வருடம் பத்தனம்திட்டா மாவட்டம் கலெக்டர் செயலகம் ஒரு புதிய உதவியை சபரிமலைக்கு வரும் பக்த ஜனங்களுக்காய் செய்ய இருக்கிறது. வாட்ஸ்அப் செயலில் AI டெக்னாலஜியுடன் செயல்படும் சுவாமி ChatBot assistant 6 மொழிகளில் உங்களிடம் உரையாடும் திறமை கொண்டது. சன்னிதான தரிசன நேரம், தங்கும் வசதியுள்ள இடங்கள், அருகிலுள்ள சேவனங்கள், அவசர உதவி எண்கள், KSRTC பேருந்து நேரங்கள், உணவு விலை பட்டிகைகள், அவசர உதவி எண்கள் போன்றவை இதன் மூலம் சேட்டிங் செய்து பெற முடியும். இதை உபயோகிப்பது மிகவும் எளிது. 62380008000, 62380008000 என்ற எண்ணிற்கு Hi என்ற வார்த்தையை மெசேஜாக வாட்ஸ்அப்பில் அனுப்புங்கள். பிறகு உங்களுக்கு தேவையான மொழியை நீங்கள் தெரிவு செய்து கொள்ளலாம். தமிழ் அல்லது தெலுங்கு அல்லது கன்னடா. என்ற தகவலை சபரிமலைக்கு பயணிக்க விரும்பும் உங்கள் எல்லோருக்கும் பகிர்வோம். நன்றி, வணக்கம்.